நில்றா.
அதே கால், அதே கால்.
கருப்பு கால்.
ஏய்
ஓடாதடா, ஓடாதடா,
ஓடாத, நில்லு, ஓடாத.
நில்லு.
ஏய் எங்களால ஓட முடியாது, ஓடாத. இதுதான் நான் வலை கொண்டாடணும்னு நினைச்சேன்.
நீ நினைக்கிற ஏரியா.
தப்பிச்சுப்பான் போல இருக்கே. டேய் நில்லு.
நில்றா.
கண்ணை மூடி ஒரே அமுக்க அமைக்கிறான்.
அமுக்கு.
ஏ அமுகா.
நீங்க வாங்க. வணக்கம் சார்.
அடி
சார், ஒரு ஏசி வண்டியா கொண்டு வரக்கூடாதா
அடி செருப்பால உன் மூஞ்சி ஏசி கேக்குதா? உள்ள வா, முட்டி முட்டி சாத்துறேன். ஏய் வாங்கயா. ப்ரமோஷன் விஷயம் நினைக்கிறேன். ஏயா அறிவு இருக்கையா?
எஸ் சார்.
ஒண்ணுதான் கேக்குறாரு. ஒரு அக்யூஸ்ட் பிடிச்சோம்னா நீங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்களா?
சார், நான் அந்த ஆளை பிடிக்க சொன்னா இந்த ஆளை என்ன பிடிச்சி கீழே உள்ள தட்டிட்டான் சார்.
உங்க ரெண்டு பேரையும் சட்டை கழட்டி வீட்டுக்கு அனுப்புறேன். ஏங்க
சார் ஓடிட்டான் சார்.
கேட்ச் அண்ட் புடி.
நில்றா.
சார்? ஏன் இப்படி தலைவரிக்கு ஓடுறாங்க சார்?
டேய் நீ கடை போட, உன்னை தேத்த போறாங்க.
சார் நான் இங்கதான் சார் இருக்கேன்.
கூப்பிடுறாங்க உன்னை.
கூப்பிடுறேன் சார்.
கூப்பிடுறானா?
இருங்க சார், ஏன் கூப்பிடுறீங்க?
ஆ, என்ன இனிமையான whistle.
No constable, come on, follow me.
என்னது ரேஸ் கோர்ஸ்ல குதிரையை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான் பரதேசி.
என்ன இங்கிலீஷா? எத்தனை எழுத்து தெரியுமாடா?
நானு சார்.
கிண்டலா? ஏறா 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 நாய ஏறா. ஏய் முன்னாடி வரியா?
சார் சார் இருங்க சார், உள்ள போய் சார்.
பின்னாடி போடா, முன்னாடி போடா.
சார் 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 அடிக்காதீங்க சார், ஒடிஞ்ச கால் சார்.
கத்தாத, டக்குனு குண்டுக்கு ஓடிடுறியா?
ஐயோ யோ, ஏய்யா வண்டி என்ன வரீங்க?
என்னடா மூஞ்சி விட்டுரும்.
சார் சார்
யார கூப்பிட்ட?
உங்களை தான் சார்.
ஏய், மூஞ்சி முகரையும் பாரு. மான மரியாதை சூடு சுரணை எல்லாம் ஒதுக்கி வந்து உட்கார்ந்துருக்கு. சாரு சோறுன்ற.
அது இல்லடா,
டேய்,
அது இல்ல.
ஆ
உங்க மூஞ்சிய பார்த்தா ஏதோ பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கு.
அப்படி எல்லாம் ஒண்ணு இல்ல, மூஞ்சி அவ்வளவுதான். சத்தியம் பண்ணி சொல்றா, நான் உள்ள இருக்க வேண்டியவன்டா. எவன் கஷ்டப்படுறத பார்த்தாலும் என் மனசு பொறுக்காதடா. அப்படிப்பட்ட நான் ஒரு நாள் பத்தாயிரம் ரூபாய பாக்கெட்ல இருந்து எடுத்து நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சாப்பிட விட்டு ரசிக்கிறப்போ எதிர்பார்க்கவே இல்லப்பா. திடீர்னு நடு முதுகுல சூக்காலோட ஒரே மிதி. அங்க இருந்து இங்க வந்து விழுந்தேன். திறந்து பார்த்தா உள்ள இருக்கேன்.
தப்பு, மாபெரும் தப்பு. இந்த சுதந்திர இந்தியால பத்தாயிரம் ரூபாய் பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உரிமை இல்லையா?
ஏன்டா கத்துற? எடுத்தது என் பாக்கெட்ல, இன்னொருத்தன் பாக்கெட்ல இருந்து எடுத்தேன்.
அண்ணே, அங்க பாருங்க, ஒரு தேவதை வருது.
எங்கன்னு பாக்குறீங்க? அண்ணே என்னண்ணே தனி ஆடுது?
அட ஏன்டா உயிரை வாங்குற, ரசிக்க விடுறா. இந்த வந்துட்டு
அண்ணே வேணாண்ணே.
இதுக்கு மேல தாங்க முடியாதுடா.
ஆமா, நீங்க எங்க இங்க?
நானு இன்ஸ்பெக்டரா இருக்கேமா நானு.
அவரு?
அவனா நீ என்னடா இருந்துக்கின்ற?
கான்ஸ்டபிள்
கான்ஸ்டபிளா? சரி இருந்து போ. அவன் கான்ஸ்டபிள்மா.
ஆமா, உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணுமே. ஆ,
அம்மா பேசலாமா? பேசலாம். அவன் அந்த பொடி மட்டை ஏட்டி எடுத்துட்டு உள்ள இருக்கானே.
அந்த பொடி மட்டைய நான் பாத்துக்கிறேன், உள்ள வாங்க.
அம்மா செத்தண்டா சுவாமி, செத்தண்டா.
அண்ணா நான் போயிட்டு வரேன்.
பயவுல பக்கி அடிச்சனா வயசுல மூத்தவன் நான் உள்ள போய் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில வந்து உன்ட்ட சொல்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு அசையப்படாத. ஆமா
ஏன் அதே நல்ல கிட்ட நான் தெரிஞ்சுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
நான் தான்டா போவேன், நான் தான் போவேன், போறேன் போறேன்.
நான் தான் போவேன், நான் தான் போவேன். அப்பா
எங்க ஆளக்கானா? அடிவாசம் உள்ள ரோசா நான் வந்து எனக்கு லேசா பட்டு கண்ணத்துல பாதித்த முத்துர போல தருது வேறதா. அடிவாசம் உள்ள ரோஜா. ஆத்தா ஆத்தா ஆத்தா
எழுந்துடா, எந்திரிடா.
பார்த்த மாதிரி இருக்கு. ஐயோ,
ஆமா, யாருடா இங்க இன்ஸ்பெக்டர்?
நீங்க தான் இன்ஸ்பெக்டர்?
அப்போ வெளியே என்னமோ சொன்னியே.
அதுதான் எங்க ஊர் போகக்கூடிய இந்த ஆழத்துல இன்ஸ்பெக்டர் வேஷம் போட்டு அதை சொன்னேன் நானு.
ஆமா, உன் கூட ஒரு கான்ஸ்டபிள் இருந்தானே, அவன் எங்க?
அந்த பிச்சைக்காரனாய் வெளியில தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்குமா? அக்கா, அம்மா,
கண்ணடிக்கிறியா, லுக் கொடுக்குறியா, போஸ் கொடுக்குறியா நீ? ரோட்ல போற பொண்ணுங்களை பார்த்து கண் அடிக்கிறது, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற பொண்ணுங்களை பார்த்து கையசைக்கிறது, ஸ்கூலுக்கு போற பொண்ணுங்களை பார்த்து சிரிக்கிறது, இந்த மாதிரி ஆளுகளை புடிச்சு உள்ள போறதுதான் எங்களை போலீஸா போட்டிருக்கு. நீ என்ன பார்த்தே சைட் அடிக்கிறியா? உன் முகரைக்கு சைட் ஒரு கேடா போச்சா? உன்னை எல்லாம் சும்மா விடக்கூடாது.
இனி தாங்காதுதா, இனி தாங்காதுமா, இனி தாங்காதுமா, இனி தாங்க.
இப்ப அக்கா கேக்குதா உனக்கு? அடி விழுந்தது அக்கா ஆயிட்டேனா நானு? எந்திரிடா, ஒழுங்கா நில்லுடா. டேப்படுறா, டேப் எடுத்து கூடா. அந்த வேஷ்டி எடு, முகத்தோட. ஏன் முகத்துல உன் முகத்தை தலை சீவு.
சீப்பு இருக்காக்கா?
உன் முகரை சீப்பு வர கேக்குதா? சீவுடா.
காணாம.
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, உள்ள போன போனதுதானே, எவ்வளவு நேரமா துடிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டீங்களா?
குடுக்கறதா சந்தர்ப்பம் தானே. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நீ பார்த்திருக்கவே மாட்டடா. இந்த சந்தோஷமான
என்னடாச்சு?
ஒண்ணு இல்ல, அங்க நடந்த அந்த இடத்தை சிந்திச்சு பார்த்து அது எங்கேயோ புடிக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்தை நீ அனுபவிச்சுன்னு வச்சுக்க, இந்த உலகத்திலே இருக்க மாட்டா நீ. இன்னொரு உலகத்துக்கே.
லா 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 லா.
முளைச்சு மூணெல்லாம் விழுந்தா கான்ஸ்டபிளா
ஐயோ அடிக்காதீங்கம்மா. அம்மா போலீஸ் அம்மா விட்டுடுங்கம்மா. அம்மா ஐயோ வலிக்குதே.
பார்த்தேன், ரசித்தேன், பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் ஐயையோ ஐயையோ. பார்த்தேன், ரசித்தேன், பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலை தேன் இவளென மலை தேன்.
என்ன வள்ளி, மணி எட்டாகுது, இப்பதான் குளிச்சியா? இத பாரு, பொழுதோட எந்திரிச்சோமா, குளிச்சோமா, தண்ணி தெளிச்சு கோலம் போட்டோமா, பொம்பளை பிள்ளைனா அப்படிதான் லட்சணமா இருக்கணும்.
வள்ளி, இதுல இருந்து தேனை நீயே கீழே கொட்டிட்டியா?
நான் கொட்டலையே. ஏன்னா?
ஒண்ணு இல்ல, இதுல இருந்து தேன்ல பள்ளி விழுந்துச்சுன்னு அப்பா சொல்லிட்டு இருந்தாரு. சரி விடு, அவரே கொட்டிருப்பார். பள்ளி விழுந்ததை சாப்பிட்டாதான் இப்படி ஏடா கூடமா ஆகும். உனக்கு என்னாச்சு?
நான் தான் தெரியாம குடிச்சிட்டேன் சிவா.
குடிச்சிட்டியா? மொத்தத்தையும் குடிச்சிட்டியா? வள்ளி, உங்க அண்ணிய கடைசியா ஒரு தடவை பாத்துக்கம்மா. ஐயோ அத்தை, உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு, அதுவும் கத்திரிக்காய் சைஸ்ல குள்ளமா செல்லமா வளர்த்தியே, அதுவும் எப்படி அல்பாயுஸ்லயா போகணும்? ஐயோ அதிர்ச்சியில அழுக வேற வர மாட்டேங்குதே. வள்ளி, நீ போய் பாலுக்கு ஏற்பாடு பண்ணுமா, நான் போய் மேலக்காரனுக்கு சொல்லிட்டு வந்துடுறேன். அம்மா விஜயலட்சுமி, நீ கவலையா படாத, உன் ஊர்வலத்துக்கு மாமன் தான் டான்ஸ், சும்மா பூந்து விளையாட மாட்டேன். ஆ டங்க நக்கன நக்க நக்கன நக்க நக்கன டங் டங்.
ஏங்க அது கொஞ்சம் குடுக்குறீங்களா? அடுப்பு ஊதிட்டார.
ஏண்டா பொடி மட்டை, பார்த்தா புல்லாங்குழல் சைஸ் கூட இருக்க மாட்டா, நக்கலாடா பண்ற?
அண்ணா பளபளன்னு பேசாம பொத்திக்கு டீ போடுறீங்களா?
ஆமா, காசு யார் கொடுக்கறது?
அதான் மச்சான், இந்த தீக்கு ஜோசி இருக்குல்ல, அதுல பாத்துருவோம்.
போச்சுடா, இன்னைக்கும் தீக்குச்சி ஜோசியமா கிழிஞ்சது. போ, இந்த மாட்டி விட்டுறாத மாமு, பையில துட்டு இல்ல. மோகனு அவங்க அப்பாவோட அண்டர் வேற அறுத்து துட்டு எடுத்து வந்திருக்கான். அவனை ஒரு அமுக்கு அமுக்கு.
அசத்திரம் பாரு. அல்லவா?
அண்ணன் எதுக்கு நான் அபவுட் ஆயிட்டாரு?
ரெடியா மாமா?
ஏய், என்னடா இது தீக்குச்சி ஜோசியம், ஒரு இழவும் புரிய மாட்டேங்குதே.
ஏய் மோகன், மாமு கையில ஏழு குச்சி இருக்கு.
ஆ சரி,
அந்த ஏழு குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடைச்சிருக்கு.
ஆ
மீதி ஆறு குச்சிலையும் மருந்து இருக்கு. எவன் ஒருத்தன் அந்த உடைச்ச குச்சியை எடுக்கிறானோ அவன் தான் டீக்கு காசு கொடுக்கணும்.
ஆ ஓகே.
மாமா, அந்த மீதி ஆறு குச்சிலையும் மருந்து இருக்குல்ல மாமா?
மாப்பிள்ள சந்தேகம் பண்ண கையை பிரிச்சு பாரு.
ஏய், என்னடா உத்தமண்டா நீ, உன்ன போய் சந்தேகப்படுவேனா நானு?
மாப்பிள்ள இப்ப ஃபர்ஸ்ட் யார் எடுக்கிறது?
முதல் குச்சி இந்த நம்ம மோகன் எடுப்பானே, நல்லா எடுப்பான் அவன்.
நானா? No problem.
எடுற.
அண்ணே, எதுலயுமே மருந்து இல்லையாண்ணே?